பார்வையற்ற அரசு பணியாளர் நல சங்கத்தின் ஆண்டு விழா. பார்வையற்ற அரசு பணியாளர் நல சங்கத்தின் ஆண்டு விழா மற்றும் பத்தாவது பொதுக்குழு கூட்டம் சென்னை மாநிலக் கல்லூரியில் சங்கத்தின் தலைவர் மா லோகேஷ் தலைமையில் சங்க பொதுச் செயலாளர் இன்பராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் ஆ. செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் பேசிய அவர் அரசு துறைகளில் பணிபுரியும் பார்வையற்ற அமைச்சு பணியாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் மற்றும் அவர்களின் நலம் சார்ந்த கோரிக்கைகள் என்று தமிழக அரசுக்கு நான் எடுத்துச் செல்வேன். இவர்களின் துறையை நேரடி கண்காணிப்பில் வைத்திருக்கும் தமிழக முதல்வருக்கு எடுத்துச் சென்று இவர்கள் வைத்திருக்கும் கோரிக்கைகளுக்கு தீர்வு வாங்கி தருவேன் என்று கூறினார். முன்னதாக தலைவர், பொதுச் செயலாளர், துணைத் தலைவர், பொருளாளர், சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் சேர்ந்து பதினைந்து அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு நில அளவை மற்றும் நிலவரி திட்டம் துறையில் பணிபுரியும் பார்வையற்ற வரைவாளர் மற்றும் நில அளவையாளர்களுக்கான வரைபட துறை தேர்விலிருந்து விலக்கு வழங்கும் வகையில் விதி தளர்வு வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் பொருட்டு தகுதிகாண் பருவத்தை நிறைவு செய்து தர ஆவணம் செய்திட வேண்டுமென, வருவாய்த்துறையில் பணிபுரிய கூடிய பார்வையற்ற இளநிலை, முதுநிலை ஆய்வாளர்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கான அரசின் ஓரத்தாநாடு பயிற்சியிலிருந்து விலக்கு அளித்து ஆணை வழங்கவும், அவர்களின் பதவி உயர்விலுள்ள இடர்பாடுகளை நீக்கவும் ஆவணம் செய்திட வேண்டுமென, மூன்று ஆண்டுக்கு ஒருமுறை கட்டாய பணியிட மாறுதலில் இருந்து அனைத்து துறைகளிலும் பணிபுரியும் பார்வை மாற்றுத்திறனாளி அமைச்சு பணியாளர்களுக்கு அப்பணியிட மாறுதலில் இருந்து முழுமையான விலக்கு வழங்கி அரசாணையாக வெளியிட வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு இந்த பொதுக்குழுவின் சார்பில் கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். தமிழக முதல்வர் விரைவில் எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார்.
நாங்க வரவேற்கிறோம்.
உண்மையிலேயே இந்த பதினாறு அம்ச கோரிக்கை, இந்த பதினாறு அம்ச கோரிக்கைகளை பாலிசி டிசிஷன், இது அரசினுடைய முக்கியமான சந்தித்து தீர்க்க வேண்டியதாக இல்லை. இது துறை ரீதியிலேயே, அதிலும் குறிப்பாக ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் துறையிலேயே தீர்க்க வேண்டிய துறை குறை கோரிக்கை. எனவேதான் உண்மையிலேயே இந்த பொதுக்குழு தமிழ்நாட்டில் பல்வேறு துறைகள் என்பது இந்த நாட்டில் இருக்கு. இன்றைக்கு நம்மளுடைய சரண்டர் உள்பட இன்னைக்கு பென்ஷன் கேட்டு.